சாதி ஒழிப்பு களத்திலும் சனாதன எதிர்ப்பு களத்திலும் களமாடிய தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவு நாளில் அந்த சனாதன எதிர்ப்பு கொள்கையில் எப்பொழுதும் உறுதியாக சமரசமற்ற கொள்கையில் களமாடிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இப்பொழுது தந்தை பெரியார் அவர்களுக்கு அவருடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்துவார்கள். அதற்கு முன்னாக 2 நிமிடம் நாம் அகவணக்கம் செலுத்துவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பகுத்தறிவு பகலவன்,
பகுத்தறிவு பகலவன்,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தென்னகத்து அம்பேத்கர்,
தென்னகத்து அம்பேத்கர்,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
பகுத்தறிவு கடபாரை கொண்டு,
பகுத்தறிவு கடவாரை கொண்டு,
பார்ப்பனியத்தை வீழ்த்திட்ட,
பார்ப்பனியத்தை வீழ்த்திட்ட,
பகுத்தறிவு பகலவன்,
பகுத்தறிவு பகலவன்,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வர வர நல்லா பின்னாடி வா.
அம்மா ஓரம் வாங்கம்மா, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஓரம் வாங்க, ஓரம் வாங்கம்மா, லைவ் போட்டுங்க, ஓரம் வாங்க.
Madam, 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 madam.